சொந்தம் எது சொந்தம்?
இப்ப என்னாச்சுன்னு பாத்தியா? குழந்தை வித்யாவும் புறப்படும் போது போக வேணான்னு அவசரமா பேசினல்ல.
ஐயோ, அதுக்கு நான்
ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, அனாவசியமா பேசாத, வாய் மூடி சும்மா இரு.
குழந்தைக்கு இப்ப எப்படி இருக்கு?
ஜாண்டிஸா இருக்குமோன்னு டாக்டருங்க சந்தேகப்படுறாங்க. இன்னும் லேப் ரிப்போர்ட் வரல, வந்தாதான் தெரியும். வித்யா ரொம்ப பயந்து போயிருக்காம்மா.
பயப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும்.
டாக்டர் வர நேரமாச்சு, எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா?
யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம பரம்பரையில தலைப்பிள்ளைக்கு வழக்கமா வர்ற காமால நோய் தான். ஜானகி, நீ பிறந்திருக்கும் போதும் இதே மாதிரி வந்துச்சு. அவ்வளவு ஏன் உனக்கு கௌரி பிறந்திருக்கும் போதும் வந்துச்சே, ஞாபகம் இல்லையா?
ஆமாம்மா, கணேஷ்க்கு விக்னேஷ் பிறந்தப்ப கூட இப்படிதான் இருந்தது. எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது.
ஏம்மா, அப்படி வரப்போ அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அப்பெல்லாம் ஆஸ்பத்திரி டாக்டர்னு இருந்தாலும் யார் அங்கெல்லாம் போனாங்க? குழந்தை பெத்தவ மகமாய வேண்டிக்கிட்டு ஒரு வாரத்துக்கு உப்பு இல்லாம ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு ராத்திரி கோவில்ல தங்கி காமாட்சி விளக்கு ஏத்தி வச்சு அணையாம பாத்துக்கணுமா. மறுநாள் காலையில அர்ச்சனை பண்ணி விரதத்தை முடிச்சா குழந்தைக்கு காமால நோய் குணமாயிடும்.
என்ன பாட்டி நீங்க இப்ப போய் அந்த காலம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இப்பெல்லாம் மெடிக்கல் சயின்ஸ் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்ப போய் உப்பு இல்லாம சாப்பிட்டு விரதம் இருந்தா வியாதிலாம் போயிடும்னு சொல்றீங்க. அப்படிலாம் என்னால இருக்க முடியாது பாட்டி.
என்னமோமா, எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
ஏங்க, அவங்க தான் உப்பு போடாம சாப்பிட்டு விரதம் இருக்க சொல்றாங்கன்னா உங்களுக்கா தெரிய வேண்டாம்? அவங்கெல்லாம் பழைய காலத்து ஆளுங்க. இந்த காலத்துல உப்பு போடாம சாப்பிட்டு விரதம் இருந்தா லோ பிபி வந்து மயக்கம் போட்டு தான் கீழே விழணும்.
இல்லை வித்யா, வயசானவங்க சொல்றாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் ஒதுக்கிட முடியாது. இதெல்லாம் ஒரு வகையான நம்பிக்கை தான். பெத்த குழந்தைக்காக ஒரு வாரம் விரதம் இருந்தா குறைஞ்சா போயிடுவ.
இதை பாருங்க, எனக்கு இந்த விரதத்துல நம்பிக்கை இல்லை. சயின்ஸ் எவ்வளவு முன்னேறி இருக்கு, இந்த காலத்துல போய் விரதம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. நம்ம குழந்தைய தான் லிவர் ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு லேடி டாக்டர் வேற பாத்துக்கிறாங்க. இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்?
அப்படிலாம் பேசாதம்மா. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. விரதம் இருந்து கடவுளை நம்புறதுல எந்த தப்பும் இல்லை. அதுவும் இல்லாம நம்ம குழந்தைக்காக தானே விரதம் இருக்கோம்.
ஆமா, விரதம் இல்லாட்டி குழந்தை என்ன செத்தா போக போகுது.
வித்யா, என்ன பேசுற நீ? பத்து மாசம் சுமந்து பெத்தவளுக்கு தான் குழந்தையோட அருமை தெரியும். பத்து மாசம் சுமந்து பெத்தவ நீ, நீ எப்படி சொல்லலாமான்னு கேட்டேன்.
சாரி அண்ணி, ரொம்ப பயந்துட்டீங்க போல இருக்கு. நான் ஏதோ யதார்த்தமா தான் சொன்னேன்.
குழந்தைங்க விஷயத்துல நாம எப்பவுமே நல்ல வார்த்தை பேசணுமா? நான் அருணுக்காக நான் விரதம் இருக்க போறேன்.
நீங்க எதுக்காக அண்ணி?
இதை பாரு வித்யா, நம்பிக்கை இல்லைன்னா கொஞ்சம் பேசாம இரு. அவளுக்கு தான் எப்பவுமே பேச தெரியாதேம்மா. நீ எதுவும் தவறா எடுத்துக்கிறாத. நீ ஏதோ ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னியே வித்யா,
ஆ ஆமாங்க, அம்மா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னை ட்ராப் பண்ணிட்டு போயிடுங்க.
வா போலாம்.
ம், வரேன் அண்ணி, வரேண்ணா.
ஓகேம்மா. ஏய், என்னாச்சு உனக்கு? பெத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு? ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத.
என்னடா என்னம்மா, கடவுள் ஏன் நம்மளை எப்படி சோதிக்கிறாரு?
என்னம்மா அழுதுட்டு இருக்கீங்க? குழந்தைக்கு எப்படிமா இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. நீ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் குழந்தைக்கு கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுச்சு. நாலஞ்சு டாக்டர்கள் வந்து பார்த்து இப்போ குழந்தைக்கு கொஞ்சம் பரவாயில்லை, அவங்க உடம்புக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாச்சுமா. அண்ணாடா ஏம்மா?
குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்கிற கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் உப்பு இல்லாம சாப்பிடணும், விரதம் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. Akila நீ பாட்டி என்ன அப்படி சொல்றாங்கன்னு பார்த்தா படிச்ச இவரு இவர் கூட அப்படியே சொல்றாரு.
இந்த மாதிரி விரதத்துல நம்பிக்கை இருக்கணும் வித்யா. அப்பதான் மன ரீதியா ஒரு சக்தி வரும்னு சொல்லுவாங்க.
என்ன விரதமோ, நல்லா சாப்பிட்டாதான் சக்தி வரும்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. நீங்க என்னடான்னா சாப்பிடாம விரதம் இருந்தாதான் சக்தி வரும்னு சொல்றீங்க. இதெல்லாம் எங்க Akila கிட்ட சொல்லுங்க, அவங்க கேட்டுக்குவாங்க.
ஆமா, அவ ஒருத்தி எதுக்கு எடுத்தாலும் பெரிய மனுஷி மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா.
இப்ப கூட அண்ணி குழந்தைக்காக விரதம் இருக்க போறாங்களாமா? உப்பு சேர்க்காம ஒரு பொழுது இருக்க போறாங்களாம்.
உப்பு இல்லாம சாப்பிட்டு அவளுக்கும் லோ ப்ரெஷர் வந்து இதே ஆஸ்பத்திரியில ஒரு பெட்ல வந்து படுக்க சொல்லு. பைத்தியக்காரி, எந்த நேரத்துல எது பேசுறதுன்னே அவளுக்கு தெரியாது.
சட்னி ஊத்துமா? கையில் அந்த புதினா சட்னி இருக்கணும்ல.
எடுத்துட்டு வரேன்.
ம். ஏ Akila, என்னாச்சு உனக்கு? அந்த சேர் அந்த சேர் போடுங்க. உட்காரு. இந்தா தண்ணி குடி.
அகிலாம்மா ரெண்டு நாளா ஒரு பொழுது விரதம் இருக்காங்க. ஒரு வேளை தான் சாப்பிடுறாங்க. அதுலயும் உப்பு கூட போட்டுக்கிறது இல்ல. மத்த நேரத்துல பச்சை தண்ணி கூட குடிக்கிறது இல்லைங்க ஐயா. அதான் மயக்கம் வந்துருச்சு.
என்ன Akila இது? ஆ, நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்டியா? உனக்கே உடம்பு சரியில்லை, இதுல விரதம் வேறயா? இன்னைக்கு நான் இருக்கேன், யாரும் இல்லாத நேரத்துல நீ இப்படி மயக்கம் போட்டு விழுந்தா என்ன ஆகுது? ஆ, முதல்ல நீ சாப்பிடு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு எனக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க உட்காருங்க.
நீ எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. நீ சாப்பிடு சொல்றேன்.
என்னங்க என்னங்க என்ன எதுக்கு இதெல்லாம் போய் அவர்கிட்ட சொன்ன?
நோ.
பாரு சாப்பிடாம போயிட்டாரு.
நீங்க சும்மா இருங்கம்மா, உங்களுக்கு நான் பால் எடுத்துட்டு வரேன்.
ஆமா.
டாக்டர், குழந்தைக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு? பயப்படும்படியா ஒன்றும் இல்லையே?
கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு.
ஏன் டாக்டர், ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்?
குழந்தையோட பிளட்ல ஜாண்டிஸ் இருந்திருக்கு. அதனால இப்ப எதுவும் சொல்ல முடியாது, நாளைக்கு தான் சொல்ல முடியும்.
அழாத வித்யா, குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, தைரியமாயிரு.
டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, பார்த்துப்பாங்கம்மா, கவலைப்படாத.
டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ஃபாரின்ல இருந்து ஏதாவது மருந்து வரவழைக்கணும்னா சொல்லுங்க, ஏற்பாடு பண்றேன்.
குழந்தைய காப்பாத்துறதுக்கு நாங்க முயற்சி பண்றோம். கொஞ்சம் கிரிட்டிக்கல் பொசிஷன் தான். நீங்க எங்கேயும் போயிட வேண்டாம், இங்கேயே இருங்க.
சரி.
Akila, எப்படிமா இருக்க?
ஆ இருக்கேன்.
என்ன விஷயம்?
குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்க. எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சரியா போயிடுமா, நீ ஒன்றும் பயப்படாத.
நான் அவனுக்காக அம்மன் கோயிலில் வந்து ராத்தங்கிறத வேண்டியிருக்கேன். என் கூட கொஞ்சம் துணைக்கு வரியா?
அது அப்பா வெளியில போயிருக்காரு, அவர் வந்ததை சொல்லிட்டு தான் வர முடியும். ஏமா, எப்பவும் போவியே அந்த அம்மன் கோயில் தானே?
ஆ
சரி, அப்பா வந்ததை நான் சொல்லிட்டு வரேன்.
நான் நான் ஒரு எட்டு மணிக்கு அங்கே வந்துடுறேன்.
சரி.
என்னங்க,
என்ன?
குழந்தைய நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் Akila? அதான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சுல, இனிமேல் டாக்டர் காமிச்சுப்பாரு.
டாக்டருங்க இருந்தாலும் அதுக்கு மேல ஒரு சக்தி இருக்குல்ல. அவனுக்கு நல்லா ஆகணுன்றதுக்காக இன்னைக்கு ராத்திரி அம்மன் கோயில போய் ராத்தங்கிறதா வேண்டியிருக்கேன். நான் மட்டும் தனியா போல, அம்மா வராங்க. போயிட்டு வரட்டுமா? அதுவும் நம்ம குழந்தை தானே.
Akila, உனக்கு என்ன ஆச்சு? பெத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு? சரியான குழந்தை பைத்தியமா இருக்கியே.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு என்ன போக வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எனக்கு என்னமோ அங்க போயிட்டு வந்தா அவனுக்கு நல்லா ஆயிடும்னு தோணுது. ப்ளீஸ்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அப்புறம் உன் இஷ்டம்.
அம்மா, என்னம்மா அது இங்க வந்து தனியா உட்காந்துட்டீங்க? ஏம்மா உங்க கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு?
ஒன்றும் இல்லை.
இல்லம்மா, உங்க கண்ணு கலங்கிதான் இருக்கு. என்னன்னு சொல்லுங்கம்மா.
குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, பயமா இருக்க முடியும்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீங்க தைரியமா இருங்கம்மா.
இன்னைக்கு ஒரு நாள் அம்மன் கோயில போய் ரா தங்கிட்டு வந்தா நல்லது, போயிட்டு வரட்டுமானா இவர் வேண்டாங்கிறாரு. தான் மனசு கஷ்டமா இருக்கு.
அவரை ஒத்துக்காட்டி என்னம்மா, குழந்தைக்கு நல்லா ஆகணும்னு தானே நீங்க கோயிலுக்கு போறீங்க. உங்க மாமா பெரியவர் மாதிரி நீங்களும் நல்லதுதான் செய்யறீங்க. நீங்க பாட்டுக்கு போயிட்டு வாங்கம்மா, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. அம்மா, நான் வேணா உங்களுக்கு துணைக்கு வரட்டுமா?
இல்லை, அம்மா வர சொல்லியிருக்கேன்.
அப்புறம் என்னம்மா, கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு தைரியமா போயிட்டு வாங்க.
ஏம்மா, குழந்தைக்கு இப்ப எப்படி இருக்கு? ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்றீங்களே, பயமா இருக்கு.
குழந்தை கொஞ்சம் சீரியஸா இருக்கு. அப்பப்போ டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க.
நான் குழந்தைய பார்க்கலாமா?
இல்ல இல்ல, டாக்டர் யாரையும் உள்ள அலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் வந்தப்புறம் நீங்க கேட்டு உள்ள போங்க.
எங்கம்மா போனேன்?
நான் வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரலான்னு போனேம்மா. அம்மனி மட்டும்தான் இருந்துச்சு. அண்ணன் கூட இன்னும் கடல்லேருந்து வரல போல இருக்கு.
Akila வீட்டுல இருக்கணுமே, அவ எங்க போனா?
குழந்தைக்கு உடம்பு சரியாகணும்னு Akila நைட் கோவிலே தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம்.
கோயிலுக்கு போயிட்டாளா?
ஆ அம்மா, நீ நானும் நைட் வீட்டுக்கு வரமாட்டோம்னு நான் ஃபோன்ல சொல்லிட்டேன்.
கண்டிஷன் ரொம்ப சீரியஸா இருக்கு. ஆ, அவங்க கிட்ட இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம், காலைல சொல்லிக்கலாம்.
Okay doctor.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.